ஆகஸ்ட் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிரதோஷம் சிறப்பு நந்தி அபிஷேகம் கும்பகோணம். ஆகஸ்ட் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று தமிழ்நாட்டின் கும்பகோணத்தில் நடைபெறும் பிரதோஷ சிறப்பு நந்தி அபிஷேகத்தில் நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், செழிப்பு மற்றும் செல்வத்திற்காக நந்தியின் மூலம் சிவபெருமானை தரிசிக்கவும். பஞ்சமுகி ருத்ராட்சத்தை பிரசாதமாக பெறுங்கள். நன்மைகள்: நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், செழிப்பு, செல்வம். எங்கள் ஆஸ்ட்ரோ பூஜா பக்கத்தில் நேரலையில் காண்க. குறிப்பு: பிரசாதத்தை இந்தியாவிற்கு வெளியே டெலிவரி செய்ய முடியும். கோரிக்கையின் பேரில் மட்டுமே மற்றும் கூடுதல் செலவில் ஒவ்வொரு நாட்டின் இறக்குமதி விதிமுறைகளுக்கு உட்பட்டது.
நமச்சிவாய நாதந்தாள் வாழ்க.
இது ஒரு ஆன்லைன் நிகழ்வு, நேரில் பங்கேற்பது அனுமதிக்கப்படாது.
இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் கோகழியாதந்தாள் வாழ்க.
ஆகஸ்ட் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து பிரதோஷம் சிறப்பு நந்தி அபிஷேகம் கும்பகோணம்.
மாகி நின்று அண்ணிப்பான் தாழ் ஏகன் அநேகன் இறை வேகங்கெடுத்தாண்ட வேந்த நடிவில் பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க.
ஆகஸ்ட் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று தமிழ்நாட்டின் கும்பகோணத்தில் நடைபெறும் பிரதோஷ சிறப்பு நந்தி அபிஷேகத்தில் நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள், செழிப்பு மற்றும் செல்வத்திற்காக நந்தியின் மூலம் சிவபெருமானை தரிசிக்கவும்.
ஆர்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள்.
பஞ்சமுகி ருத்ராட்சத்தை பிரசாதமாக பெறுங்கள். எங்கள் ஆஸ்ட்ரோ பூஜா முகநூல் பக்கத்தில் நேரலையில் காண்க. பிரதோஷ பூஜை என்பது ஒவ்வொரு மாதமும் இரண்டு முறை வரும் திரையோதசி திதி இந்து பஞ்சாங்கத்தின் பதிமூன்றாவது நாள் நாளில் அந்தி நேரத்தில் செய்யப்படும் வழிபாடாகும். நந்தியின் அருளையும் அருளையும் வேண்டி நந்திக்கு பல்வேறு திரவியங்கள் அல்லது தயிர், நெய், பால், தேன் மற்றும் தேங்காய் நீர் போன்ற பொருட்களால் லிபனேஷன்கள் வழங்கப்படுகின்றன. பிரதோஷ விரதத்தின் முக்கியத்துவம் என்ன? பிரதோஷ விரதம் ஒரு மாதத்தில் இரண்டு முறை அனுசரிக்கப்படுகிறது. இது சிவபெருமானை பின்பற்றுபவர்களிடையே பிரபலமான விரதமாகும். பிரதோஷம் என்ற வார்த்தைக்கு இருளை நீக்குவது என்று பொருள். இந்த புனிதமான நாளில் விரதம் இருந்து சிவனையும் அவரது துணைவி பார்வதியையும் வழிபடுவது மகிழ்ச்சி, ஆரோக்கியம், வெற்றி மற்றும் பிறப்பு மற்றும் இறப்பு சுழற்சியில் இருந்து விடுதலை பெற உதவும் என்று நம்பப்படுகிறது. நீங்கள் பிரதோஷ விரதத்தை கடைபிடிக்கும் போது நீங்கள் மன அமைதியையும் மன தெளிவையும் காண்பீர்கள். இது செழிப்பு, தைரியம் மற்றும் பயமற்ற வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். பிரதோஷ பூஜையின் பலன்கள். பிரதோஷ பூஜைக்காக தாமரை மலர்களை அர்ப்பணிப்பதன் மூலம் குடும்பத்திற்கு அளவிட முடியாத செல்வம் கிடைக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. மேலும் அவை தலைமுறை தலைமுறையாக அனுபவிக்கப்படலாம். ஒரு வருடத்தில் ஏற்படும் பல பிரதோஷ சேர்க்கைகள் வெவ்வேறு பலன்களை தருவதாக கூறப்படுகிறது. சோம பிரதோஷம் திங்கட்கிழமையும், பௌம பிரதோஷம் செவ்வாய்க்கிழமையும், சனி பிரதோஷம் சனிக்கிழமையும் வருகிறது.
அதிகபட்ச நன்மைகளுக்காக சிவபெருமானுக்கு பூஜை செய்ய இந்த நாட்கள் ஒரு சிறந்த நேரமாக கருதப்படுகிறது. இந்து பஞ்சாங்கத்தில் நாட்காட்டியில் இருபத்தி நான்கு பிரதோஷங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. பிரதோஷம் நந்தி அபிஷேக பூஜை பலன்கள். சிவபெருமானின் ஆசிகளும் தெய்வீக அருளும் துன்பங்களை குறைக்கும். நவக்கிரகங்களின் தீய விளைவுகளை குறைக்கிறது. ஆரோக்கியம், செல்வம், நீண்ட ஆயுள், சந்ததி, புத்திசாலித்தனம் மற்றும் செழிப்பு. தொழில், வேலை, வணிகம் மற்றும் உறவுகளில் வெற்றியை அடையுங்கள். பிரதோஷம் அன்று அபிஷேகத்தின் முக்கியத்துவம். ருத்ராபிஷேகம் செய்யும்போது சிவபெருமான் தனது ருத்ர ரூபத்தில் வழிபடப்படுகிறார். அனைத்து தீமைகளையும் நீக்கவும், அனைத்து ஆசைகளையும் அடையவும், அனைத்து விதமான செழிப்பிற்கும் இது ஒரு சிறந்த பூஜை என்று அனைத்து வேத நூல்களாலும் பாராட்டப்படுகிறது. ரிக்வேதங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி ருத்ரர் சிவபெருமானின் மிகவும் பழமையான வடிவமாகும். மகா ருத்ராபிஷேகம் என்பது சிவபெருமானுக்கு வழங்கப்படும் மிகவும் பிடித்தமான பூஜை. இந்த பூஜை அனைத்து பாவங்களையும் அழித்து வளிமண்டலத்தை சுத்திகரிக்கிறது. இது அனைத்து வகையான கிரக தோஷங்களையும் நவக்கிரக தோஷம் நீக்குகிறது. பிரதோஷ நாட்களில் சிவாலயங்களுக்கு சென்று அந்த நேரத்தில் நடத்தப்படும் சடங்குகள் மற்றும் வழிபாட்டில் பங்கேற்பது வழக்கம். பக்தர்கள் பெரும்பாலும் பிரார்த்தனைகளை செய்கிறார்கள், தெய்வத்திற்கு அபிஷேகம் செய்கிறார்கள், சடங்கு ஸ்நானம், பூக்கள், பழங்கள் மற்றும் புனித சாம்பல் ஆகியவற்றை வழங்குகிறார்கள். மேலும் சிவபெருமானின் தெய்வீக சக்தியுடன் இணைவதற்கு ஆழ்ந்த தியானத்தில் ஈடுபடுகிறார்கள். சோம பிரதோஷத்தின் முக்கியத்துவம். திங்கட்கிழமை பிரதோஷம். திங்கட்கிழமை சோம பிரதோஷம் சந்திரனின் செல்வாக்குடன் ஒத்துப்போவதால் தனித்துவமான சக்தியை கொண்டுள்ளது. உணர்ச்சி நிலைத்தன்மை, மன அமைதி மற்றும் மேம்பட்ட குணப்படுத்துதலை வழங்குகிறது. இந்த நாளில் விரதம் இருந்து பிரார்த்தனை செய்யும் பக்தர்கள் பெறுவதாக கூறப்படுகிறது. கர்ம தடைகளிலிருந்து நிவாரணம், மன அமைதியும் உள் தெளிவும், ஆரோக்கியம், மகிழ்ச்சி மற்றும் ஆன்மீக விடுதலை. பஞ்சமுகி ருத்ராட்சம் பிரதோஷம் நந்தி அபிஷேகம். சிவ சந்நிதியில் செய்யப்படும் பூஜைகள் மற்றும் ருத்ராபிஷேகங்களால் பிரத்யேகமாக பெறப்பட்டு சக்தியூட்டப்பட்ட பஞ்சமுகி ருத்ராட்சம் அல்லது ஐந்து முக ருத்ராட்ச மணிகள் அணிபவருக்கு மிகவும் நன்மை பயக்கும். இவை சிவபெருமானுக்கு பேரின்பம், நல்ல ஆரோக்கியம் மற்றும் நேர்மறை ஒளி மூலம் பாதுகாப்பு போன்றவற்றுக்கு மிகவும் பரிந்துரைக்கப்படுகின்றன. பஞ்சமுகி ருத்ராட்சத்தின் முக்கியத்துவம். சக்தி வாய்ந்த பஞ்சமுகி ருத்ராட்சத்தை அணிந்து கொண்டு செய்யப்படும் வழக்கமான தியானங்கள் உள் அமைதி உணர்வு, உயர்ந்த விழிப்புணர்வு மற்றும் மனதை சிறப்பாக கட்டுப்படுத்த வழிவகுக்கும். சிவனின் ஐந்து முகங்கள். பஞ்சமுகி ருத்ராட்சம் அதன் மேற்பரப்பில் ஐந்து இயற்கை கோடுகள் அல்லது முகங்களை கொண்டிருப்பதன் மூலம் கருதப்படுகிறது.
ஒவ்வொரு முகமும் பஞ்சமுக ருத்ரனின் சிவன் ஒரு வடிவத்தை குறிக்கிறது. இந்த ஐந்து வடிவங்களில் பகவான் அகோரா எதிர்மறை சக்திகளிலிருந்து பாதுகாக்கும் வடிவம், பகவான் தத்புருஷா அறிவு மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை வழங்கும் வடிவம், பகவான் சத்யோஜாத பொருள் செழிப்பை வழங்கும் வடிவம், பகவான் வாமதேவர் படைப்பாற்றல் மற்றும் உணர்ச்சி நல்வாழ்வை மேம்படுத்தும் வடிவம் மற்றும் பகவான் ஈசான ஆன்மீக ஞானத்தை ஊக்குவிக்கும் வடிவம் ஆகியவை அடங்கும். அணிபவர் சிவபெருமானால் சிறப்பாக ஆசீர்வதிக்கப்படுகிறார்.